சார், நீங்க வந்து மதிமுகவிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பிறகுதான் பரபரப்பா பேசப்படுறீங்க. ஆனா கட்சிக்குள்ள இருந்தப்போ வந்து உங்களை பத்தியான செய்திகள் இல்லையே.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற போது அந்த இயக்கத்திற்கு கட்டுப்பட்டவனாகத்தான் நான் இருந்தேன். தலைவர் வைகோ அவர்கள் இட்ட பணிகளை எல்லாவற்றையும் சில வேளைகளில் மரணத்தை கூட எதிர்கொண்டு நாங்கள் அந்த போராட்ட களத்தில் பங்கேற்றிருக்கிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்களை படுகொலை செய்த ராஜபக்சே திருப்பதி திருமலைக்கு வந்தபோது அவனுக்கு கருப்பு கொடி காட்டிட வேண்டும் என்று ஏற்கனவே 5 குழுக்களை தலைவர் வைகோ அவர்கள் அனுப்பியிருந்தாலும் கடைசியாக என்னையும் நீங்கள் திருப்பதிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். நான் நடுநிசை கடந்து விடியற்காலை 3:30 மணிக்கு மேலாக சுப்பிரபாத தரிசனம் முடித்துவிட்டு அவர் வருகின்ற போது ராஜபக்சேவுக்கு திருப்பதி திருமலையில் அந்த கொடி கம்பத்துக்கு முன்பாக நான் கருப்பு கொடி காட்டினேன். நான் மட்டுமல்ல, நம் பல சகோதரர்கள் என்னுடன் பங்கேற்றார்கள். அப்பொழுது எங்களை சுடுவதற்கு கூட, ஏனென்று சொன்னால் ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டுடைய அதிபர் அவர், எனவே எங்களை சுடுவதற்கு கூட அனுமதி உண்டு என்று அங்கிருந்த உளவு பிரிவினர் சொன்னார்கள். அப்படி மரணத்தை எதிர்கொண்டு நாங்கள் அந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். எனவே அந்த காலகட்டத்தில் ஒரு இயக்கத்தில் கட்டுப்பட்டவனாகவே நான் இருந்த காரணத்தினால் இருட்டடிப்புகள் இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன். 4 ஆண்டுகளுக்கு முன்பு வரையிலும் நான் சுதந்திரமாக பணியாற்றி இருக்கிறேன். தலைவர் வைகோ அவர்கள் இட்ட பணிகள் அனைத்தையும் செய்து முடித்திருக்கிறேன். எனவேதான் அவர் என்னை அவருடைய சேனாதிபதி என்று அழைக்கிறார் என்று சொன்னால் அது எளிதில் எட்டிவிட்டது அல்ல. அது இருக்கின்ற எல்லோருக்கும் அந்த சேனாதிபதி என்ற சொல்லை அவர் பயன்படுத்தவில்லை. நான் பணியாற்றியிருக்கிறேன், போராடி இருக்கிறேன். எனவேதான் அந்த பொறுப்பை தலைவர் வைகோ அவர்கள் எனக்கு கொடுத்தார்கள். இப்பொழுது அந்த இயக்கத்தில் உயிராக நேசித்த அந்த இயக்கத்திலிருந்து இப்பொழுது தீர்ப்பை எழுதிவிட்டு ஒரு போலியான விசாரணை என்கின்ற ஒரு போலி நாடகத்தை, ஒரு போலி ஜனநாயகத்தை தலைவர் வைகோ அவர்கள் அரங்கேற்றுகிறார் என்பதை உலகம் உணர்ந்திருக்கிறது, பொதுச்சமூகம் உணர்ந்திருக்கிறது. எனவே பொது வெளியில் நான் அறியப்பட்டவனாக என் குறித்து பேசுவதற்கான சொல்லாடல்கள் இருக்கின்ற காரணத்தால் இது குறித்து விவாதிக்கப்படுகின்ற இடத்தில் மல்லை சத்யா இருக்கிறேன் என்று சொன்னால் இந்த நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்தது தலைவர் வைகோ அவர்களும் அவருடைய மகன் துரையும் என்பதுதான் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.